சீமான் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச திட்டமிட்ட 10 பேர் கைது என்று இன்றைய 26 பிப்ரவரி 25 நாளிதழ்களில் வந்த தலைப்பு செய்திகளை பார்த்ததும் கைதான 10 பேர் யாராக இருக்கும் என யோசித்தோம். நிச்சயம் மூளைச்சலவை செய்யப்பட்ட மூடர்களாக தானிருப்பார்கள், எந்த சந்தேகமுமின்றி. என்றைக்காவது இம்மாதிரியான ஈ.வே. ராமசாமி சம்பந்தப்பட்ட நிகழ்வில் இத்தகைய பொறுக்கித்தனமான காரியம் செய்தார்கள் என கி. வீரமணியின் மகன், சுப வீரபாண்டியனின் மகன், கொளத்தூர் மணியின் மகன், கோவை ராமகிருட்டிணனின் மகன், விடுதலை ராசேந்திரன் மகன், கலி பூங்குன்றனின் மகன் என கழகத்தின் பெரும்புள்ளிகள் மகன்கள் கைது என செய்தி வர கேள்விப்பட்டிருப்போமா? நம்மிடத்தில் கைதான இந்த 10 மூடர்களிடம் கேட்க ஒரேயொரு கேள்வி தானுள்ளது, மூடர்களா, நாம் மேலே குறிப்பிட்ட திராவிட பெரும்புள்ளிகளை விடவா நீங்கள் ஈ.வே. ராமசாமியை அதிகம் படித்திருக்கப் போகிறீர்கள்? உண்மையில் சீமான் கூறிய கருத்துக்கள் அவதூறு, உண்மையில்லை என்பது உண்மையானால் உங்களுக்கு முன்னால் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள பெரும்புள்ளிகள் தானே கையில் பெட்ரோல் குண்டுகளை தூக்கியிருப்பார்கள். வழக்கம் போல் ஈ.வே. ராமசாமியை அரைகுறையாக புரிந்து கொண்டு அரைவேக்காட்டு அறிவுடன் பெட்ரோல் குண்டு வீச முயற்சித்து கைது, சிறைவாசம். நிர்க்கதியாய் உங்களால் விடப்பட்டுள்ள உங்கள் குடும்பத்தாரை பெரியாரின் நூற்றுக்கணக்கான கோடிகளை பராமரிக்கும் கி. வீரமணியா பராமரிக்கப் போகிறார்? நிச்சயம் கிடையாது. முழுமையாக தினமலர் செய்தியை வாசிப்போம். ஈ.வே.ரா குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அமைப்பினர் நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச திட்டமிட்டு இருப்பதாக உளவுத்துறை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. நீலாங்கரை பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். சந்தேகப்படும்படியாக அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரை பிடித்து விசாரித்தனர். இதில் த.ப.தி.க சென்னை மாவட்ட செயலர் குமரன், விருகம்பாக்கம் பகுதி துணைச் செயலர் சுரேஷ் என்பதும், நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச திட்டமிட்டு ராயப்பேட்டை SPS தெருவில் உள்ள விடுதியில் பெட்ரோல் குண்டு தயாரித்து வைத்துள்ளதும் தெரியவந்தது. விடுதியில் ஆய்வு செய்த அதிகாரிகள் 10 பெட்ரோல் குண்டுகளை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக குமரன், சுரேஷ் உள்ளிட்ட 10 பேரை கைது செய்தனர். வக்கீல் கி. வீரமணி இவர்களுக்காக போய் ஆஜராவாரா? பேரறிவாளனையே நிர்க்கதியாக விட்டவர்கள் இவர்களையா காப்பாற்றப் போகிறார்கள்? இனி கைதானவன் அவனவனை அவனவன் தான் பார்த்து கொள்ள வேண்டும். மேடையில் ஆயிரம் பேசுவான் உயிரை கொடுப்பேன் என. நிஜத்தில் மயிரை கூட கொடுக்க மாட்டான். அதற்கு பல உதாரணங்கள்.
பெரியாரை வெறுமனே ஈ.வே. ராமசாமி என மொட்டையாக அழைத்த காரணத்தால் ஒரு வழக்கறிஞர் மீது ஆசிட் தியாகராஜன் என்கிற திராவிட காட்டுமிராண்டி அமிலத்தை ஊற்றினான். அதிக சூடுள்ள வெந்நீர் மேலே பட்டாலே துடித்து போவோம். பகுத்தறிவை கற்றவன் என்று சொல்லிக் கொண்டு ஒருவன் அமிலத்தை ஊற்றியுள்ளான் என்றால் எத்தகைய வெறித்தனத்தை ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவு கற்று தந்துள்ளது. கடைசியில் அவன் சிறைக்கு போக அவனை திராவிடம் காக்கவில்லை. கிறிஸ்தவம் அவன் குடும்பத்தை அரவணைத்து கொண்டது. ஈ.வே. ராமசாமியே நானா ஆசிட் ஊத்தச் சொன்னேன் என ஒதுங்கிக் கொண்டிருக்கக்கூடும். இது போல் இன்னொரு செய்தி. பாஜ அலுவலகத்தில் குண்டுவீச்சு ப.தி.க.வினர் மூவருக்கு 7 ஆண்டு என்கிற தலைப்பில் 13 ஜூன் 23 நாள் தினமலரில் ஒரு செய்தி. பாரதிய ஜனதா அலுவலகம் மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த மூவருக்கு தலா 7 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. திரிபுராவில் லெனின் சிலை அகற்றப்பட்டது போல தமிழகத்தில் பெரியார் சிலைகளை அகற்ற வேண்டும் என பாஜ தேசிய செயலர் எச். ராஜா டுவிட்டரில் கருத்து தெரிவித்து இருந்தார். இவரது கருத்துக்கு தமிழகம் முழுதும் பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் கோவை VKK Menon ரோட்டிலுள்ள மாவட்ட பாஜ அலுவலகம் மீது 2018 மார்ச் 7ஆம் தேதி அதிகாலை 3:10 மணிக்கு பைக்கில் வந்த மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசிதப்பினர். அங்கு வைக்கப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தபோது பெட்ரோல் குண்டு வீசிய நபர்கள் அடையாளம் தெரிந்தது. இது தொடர்பாக தந்தை பெரியார் திராவிடர் கழக உறுப்பினர்களான சேரன் நகரைச் சேர்ந்த பாலன், நீலிகோணம்பாளையத்தைச் சேர்ந்த ஜீவானந்தம், இவரது நண்பர் சிங்காநல்லூரை சேர்ந்த கவுதம் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இவர்கள் மீது கோவை தனி கோர்ட்டில் வழக்குதாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நடந்தது. நீதிபதி சசிரேகா, கோபால், ஜீவானந்தம், கவுதம் ஆகியோருக்கு தலா 7 ஆண்டு சிறை 1000 ரூபாய் அபராதம் விதித்து நேற்று தீர்ப்பளித்தார் என்கிறது செய்தி. எந்த திராவிட பெருந்தலை பிள்ளைகளாவது இவ்வாறான சல்லித்தனமான செயல்களை செய்து சிறை செல்ல பார்த்திருப்போமா? மதம் மட்டுமல்ல, இம்மாதிரியான இயக்கங்களும் அடிமட்டத்திலிருப்பவனையே காவு வாங்குகிறது. ஈ.வே. ராமசாமி பிள்ளையார் சிலையை உடைத்தார், பதிலுக்கு ஈ.வே. ராமசாமி சிலையை உடைத்தார்கள், உடைக்கிறார்கள். இவன் செய்தது தவறென்றால் அவன் செய்ததும் தவறு, அவன் செய்தது சரியென்றால் இவன் செய்வது எப்படி தவறாகும்? அறிவு வேண்டாமா தீக்க அடிமைகளுக்கு? உனக்கு மட்டும் தான் உடைக்க தெரியுமா? முடிந்தது மேட்டர். அதைவிடுத்து பெட்ரோல் குண்டு வீசப் போய் திராவிட அடிமைகளின் வாழ்க்கை தானே கருகிப்போனது. கி. வீரமணி உட்பட திராவிட தலைகளின் போராட்டமெல்லாம் காலையில் கைதாகி மாலையில் விடுதலை என்பதாக தானே வடிவமைக்கப்பட்டிருக்கும்.
கால் நூற்றாண்டுகளுக்கும் அதிகமாக சிறையிலிருந்து தம் வாழ்வை தொலைத்த பேரறிவாளன் என்கிற பேட்டறிவாளன் வாழ்க்கை தானே திராவிட அல்லக்கைகளுக்கு மிகப்பெரிய பாடம். அதைப் பார்த்தும் அல்லக்கைகள் பாடம் கற்கவில்லையெனில் நாசமாகவே போகட்டும் என சொல்வதை தவிர வேறு.